சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, பொது ஆண்டு 2024 மார்ச் 20ஆம் நாள் புதன்கிழமை, 11ஆம் வளர்பிறை அதிகாலை 5:30 மணி வரை, பூசம் மீன் நள்ளிரவு 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 687வது திருக்குறள். கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. பங்குனித் திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. பிறைவளர் செஞ்சடைப்பியன் பிந்தயங்கப் பெரிய மழுவேந்தி மறையொழிபாடி வெந்நீரு பூசி மனைகள் வழி தேர்வார் இறைவழை சோர எழில் கவர்ந்த இறைவர்க்கிடம் போலும் பறையொளி சங்கொலியால் விளங்கும் பரிதின் நியமமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. தரித்தவன் கங்கை பாம்பு மதியுடன் புரித்த புன்சடையன் கயவர்புறம் எரித்தவன் மறை நான்கினோடாரங்கம் விரித்தவன் உரை வெண்காடு அடை நெஞ்சமே. முனையடுவார் நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. உழையுரித்த மானுரிதோளாடையானே உமையவள்தம் பெருமானே இமையோரேரே கலையிருத்த கருங்கடல் நஞ்சுண்ட கண்டா கையிலாய மலையானே உன்பாலன்பர் பிழை பொருத்தி என்பதுவும் பெரியோய் நிந்தன் கடனன்றே பேரருள் உன்பாலதன்றே அழையுறுத்து மாமயில்கள் ஆளும் சோலை ஆவடுதண் துறையுறையும் அமரரேரே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 27. தோல்வியும் வெற்றியும் சொல் மதங்கட்கெலாம் காலவேதத்தினுண்டுந்தீவர கருத்தன் செயலதென்று உந்தீவர. அந்தாதி. அருள் சேர் குமார தேவரெனும் அருமைச் சீடர் ஆரூரில் இருள் சேர் விணக்கர் வீர சைவம் அருளதெனவே மனம் வருந்தி மருளேல் தேரோடாதென்ன வருந்து அன்பர்கள் வீர சைவம் அருளென்று எத்தனின் துணை வழியே ஆழித்தேரங்கு ஓடியதே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.